நல்லா சுரம்லாம் பாடுறீங்க, ஆனா இடையில ஒரு நோட்டு கலைஞ்சது, அதை நீங்க கவனிக்கல.
ஆ, எதுக்கு ஒரு நோட்டு கலையுது?
பாடல் பாடும் பொழுதுதான்.
அது இல்லை, கற்பத்தடை பண்ணியிருக்கேன், அதனால கலையத்தான் செய்யும்.
ஏன் இப்படி இப்படி அதிக பிரசங்கித்தனமா பேசுறவங்களெல்லாம் ஏன் போடுறீங்க?
அடே அப்பா.
ஆனா நீங்க உண்மையாவே அதுதான், காதல் வந்துருச்சுன்னா அப்படித்தான் மறந்துடும் எல்லாமே.
ஆமா, எப்படி
எப்படி மறக்கும் தெரியுமா? நான் சொல்றேன் பாருங்க. ஹலோ,
இருமா இருமா வாகடா ஒரு சார் புரியா போய்.
முடியாது. என்ன பாட்டுன்னு பதறத பாரு.
ஆ, என்ன என்ன பாட்டு?
ஆ ஹலோ.
ஆ,
அடியாத்தி வாத்தியாரு பாட சொல்ல மறந்ததென்ன?
சிவகாமி நினப்பினிலே பாடம் சொல்ல மறந்து விட்டேன்.
அடியாத்தி வாத்தியாரு பாட சொல்ல மறந்ததென்ன?
சிவகாமி நினப்பினிலே
பாட சொல்ல மறந்ததென்ன?
ஆடமரக்கிளி அன்னாடம் என்னோடு பேசுமா இல்லை ஏசுமா, ஆத்தங்கரையினில் அத்தானின் முத்தம் கூடுமா விட்டு போகுமா?
ஒரு கிளி பேச்ச கட்டாயம் தட்டாம கேட்கவா, வந்து பார்க்கவா, காலங்கடத்தாம கையோடு கையாக சேர்க்கவா, மையல் தீர்க்கவா.
போதும் இது போதும், இந்த பிறவியில் வேறென்ன வேண்டாமோ?
போதும் அட போதும், நெஞ்ச கடலில் ஆசைகள் மோதாம
வந்து ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ
என்ன கட்டிக்கோ கட்டிக்கோ
சிவகாமி நினப்பினிலே
சொல்ல மறந்ததென்ன?
அடியாத்தி வாத்தியாரு.
அட சொல்ல மறந்ததென்ன? காதல் கடுதாசி தன்னால இந்நேரம் போட்டது வந்து சேர்ந்தது, கூடி கலந்திட கும்மாளம் இப்போது போனது பொண்ணு நானது.
தேனும் திணை மாதம் தின்னாமல் நின்னாமல் தாங்குமா பசி தீர்க்குமா? ஏழை கிடைக்காத பொன்னாரம் என்னை சேருமா சுகமேதையா?
பேசி பகதேசி நெஞ்ச கடலில ஓடையை ஏத்தாத.
அடி ராசி நல்ல ராசி நம்ம பொருத்தத்தை நீ மாத்தாதே.
வந்து ஒட்டிக்கோ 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 என்ன கட்டிக்கோ கட்டிக்கோ.
அடி சிவகாமி நெனப்பினிலே
சொல்ல மறந்து விட்டேன் அடியாத்தி வாத்தியாரு பாட சொல்ல மறந்ததென்ன
சக்கரையே
அம்மத்தி போல் வெட்டறியே.
அடி வந்து ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ. அட சிவகாமி நெனப்பினிலே அட சொல்ல மறந்திருந்தே.
சிவகாமி நன்றி, நான் நன்றி, மனமார்ந்த நன்றி. எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டயே சிவகாமின்னு சொல்லுவீங்க.
பாடல்.
நான் கூட நிசான்னு நினைச்சேன், இப்பதான் தெரியுது சிவகாமி.
அம்மா.
காலதாமதம் காரியத்திற்கு கேடாகக்கூடாது. சந்திக்க வேண்டியவர்களை விரைவாக சந்திக்கணும்.
ம்
அண்ணனையும் சந்திக்கணும், தோழியும் சந்திக்கணும். ஏன்னா உலகத்தில் எத்தனையோ தோழிகள் இருக்கிறாங்க, எனக்குன்னு சில உயிர் தோழிகள் இருக்கிறாங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு இரண்டு பேர் வந்திருக்கிறாங்க. இரண்டு தோழிகளையும் நான் சந்திச்சு மனமாற பேசணும். அது மட்டும் இல்லாது எங்கள் அண்ணன் வந்திருக்கிறான். எத்தனையோ அண்ணன் இருந்தாலும் எனக்கு என் உயிர் அண்ணன் இன்னைக்கு வந்திருக்கிறான், அவனையும் சந்திக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கு.
இந்தாங்கம்மா,
என்னது
நீங்க தான் சொல்லணும்.
பிஜிஎம் மாஸ்டர் கருமம் எடுத்த உடனே பிஜிஎம் மாஸ்டர் அண்ணன் ஜிகேஎஸ் அவர்களை பாராட்டி பிச்சைமுத்து அவர்கள், பிச்சைமுத்து ஆசிரியரான ஆசிரியர் ரமேஷ் சரத் கேவி கோட்டை பிஜிஎம் ஐயா, இதை நீங்க படிக்க மாட்டீங்களோ?
ஆமா இல்லைம்மா, அருமை தம்பிகள் வந்து அப்போதே வந்து ரொம்ப பெருமைப்படுத்தினாங்க.
ஆ ஆ
இருந்தாலும் நீங்க உங்க வாயால கேட்டாத்தே எனக்கு குழு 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 குழுன்னு இருக்கும்.
என்ன பிஜிஎம் பூரா நான் சொல்லி கொடுத்தது.
ஆமா
பிஜிஎம் மாஸ்டர் அண்ணன் ஜி கே எஸ் அவர்களை பாராட்டி பிச்சைமுத்து ஆசிரியர் ரமேஷ் சரத் கேவி கோட்டை குழந்தை விநாயகர் கோட்டையைச் சேர்ந்த அன்பு உள்ளங்கள் எனது பரம எதிரியான மணிகண்டன் அவர்களுக்கு அன்பளிப்பு அளித்து பெருமை சேர்த்திருக்கிறாங்க.
ஆமா, எனக்கு அன்பளிப்பளித்து இந்த இடத்தில் என் மானத்தை காப்பாற்றிய கேவி கோட்டை அத்தனை ரசிகர்களுக்கும் அருமை அண்ணா அவர்களுக்கும் அருமை தம்பி அவர்களுக்கும் நன்றி, நன்றிகள், வணக்கம். அதை கத்துக்கடா தம்பி, பள்ளிட்ட கேவலப்படுத்த விட்டுறாங்க.
மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அது மட்டும் இல்லாது காலதாமதம் காரியத்திற்கு கேடாக்கூடாது, சந்திக்க வேண்டியவர்கள் விரைவாக சந்திக்கணுமா இல்லையா?